நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு D I four wheel driving model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. டைனா ஸ்மார்ட் மாடல் வண்டி, டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். நூற்றி நாற்பத்தி எட்டு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டி இன்னும் லோனில் இருக்குங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். Steering, power steering, brake, oil brake, shuttle gear ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. கிளச்சு டுவல் கிளச் வந்து வருங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. வண்டி கலப்பை பயன்பாட்டுக்கு மட்டும்தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கலப்பை ஓட்டத்துக்கு மட்டும்தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலைவாசல் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. பத்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.